ஹாய், வாங்க இன்றைக்கி ராகி கூழ் செய்யலாம் சர்வீஸ்க்காக. காலையில் டிஃபன். ஃபஸ்ட்டு வந்து ராகி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா ஒரு ரெண்டு டைம் கழுவிக்கோங்க. ஊற வச்சா நல்லா அந்த மேலே இருக்கிறதெல்லாம் வந்துடும். நான் வந்து இவனுக்கு காலையில் ஒரு நேரம் கொடுப்பேன், அதனால் அப்படியே அரைச்சி கொடுத்துட்றது. ஊற வச்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் நிறைய வரும். அப்படியே அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ராகி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து உங்களுக்கு எல்லா சத்துமே இருக்குது. அதனால் வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரிய பசங்களுக்கும் கொடுங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி கூழ் மாதிரி வச்சு கொடுங்க. அரைச்சாச்சா? இப்போ அதை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். நான் அப்படியே சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே ரெகுலராக கொடுக்கறதுனால அப்படியே கொடுத்துட்டே இருக்கிறேங்க. இனிமே தான் வந்து அரைச்சி வச்சு அவனுக்கு களி மாதிரி செஞ்சு கொடுக்கணும். ஒரு அவசரத்துக்கு இது காலையில் எதுவும் இல்லைன்னா டக்குன்னு இவனுக்கு வந்து இந்த மாதிரி வச்சு கொடுத்துருவேன். இப்போ அதை வந்து நல்லா ஊற்றி நல்லா வடிகட்டிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ அந்த பால் அப்படியே எடுத்தாச்சா? இப்போ வந்து நம்ம அப்படியே அதை அடுப்பில் வச்சு கிண்டலாம். அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே உப்பு போட்டு தாங்க கொடுப்பேன். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சர்க்கரையே போட்டதில்லை அவனுக்கு, உப்பு போட்டே கொடுத்ததுனால அவன் அதே பழக்கப்படுத்திட்டோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து அதை நல்லா கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக உருண்டை உருண்டையாயிரும். அதுக்கப்புறம் அது கலக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும், அப்படியே கை விடாமல். அப்படியே கலக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே கெட்டியாயிரும். பார்த்து கலக்குங்க, அப்படியே தெறிக்கும். கையில் பட்டுச்சுன்னா கொப்பளம் ஆகிடும். பாருங்கள், அப்படியே நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அப்புறம் கெட்டியாயிரும். அப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்போ நீங்கள் விட்டு விட்டு கிண்டிங்கன்னா போதும். பார்த்தீங்களா, கெட்டியாயிடுச்சா? அப்படியே ப்ரௌன் கலரில், டார்க் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. கெட்டியானதுக்கப்புறம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. கொஞ்சம் நல்லா வெந்துடும். கலக்கி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அந்த ஸ்மெல் வந்தால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாயிடுச்சு. அவ்வளோதாங்க, ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப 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 நல்லது. Thank you.